உங்களை வரவேற்பது Thangam Tamil சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு கடிதம் தான் பார்க்க போகிறோம். அதாவது கடிதத்தில் ஸ்லோ லேர்னர்ஸ் எப்படி ஈஸியாக 5 மார்க்கு ஸ்கோர் பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கொஸ்டினை பாருங்கள். மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் எனும் தலைப்பிலான கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டினில் கொஸ்டின் கொடுத்துருவாங்க கடிதம் எழுதுறதுக்கு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா நம்முடைய ஊர் பெயர் போடுறதுக்கு பதில் அதில் அ ஆ அப்படிங்கிறத எழுதி நெக்ஸ்ட்டு ஒரு கமா போட்டு நெக்ஸ்ட்டு தேர்வு நடைபெறக்கூடிய தேதியை நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம எழுதக்கூடிய வரி கொஸ்டினில் இல்லாமல் நம்ம எழுதக்கூடிய வரி இது மட்டும்தான். அன்புள்ள தோழன். இங்கே தோழனுக்கு கடிதம் அப்படின்னா நம்ம தோழன் போட்டுக்கிடணும், தோழிக்கு கடிதம்னா இங்கே தோழின்னு போட்டுக்கிடணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், அன்புள்ள தோழன் ஒரு கமா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் மற்றும் என் வீட்டில் உள்ள அனைவரும் நலம், அங்கு உன் வீட்டில் உள்ள அனைவரின் நலத்தையும் அறிய ஆவல். சரியா? நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு பேராகிராஃப் இதை முடித்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த பேராகிராஃப் பாருங்கள். கொஸ்டினில் உள்ளதை வச்சே தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், எழுத போகிறோம். நல்லா லிசன் பண்ணுங்கள். அதாவது கொஸ்டினில் உள்ளதே அப்படி ரெண்டாவது பேராகிராஃபாக என்ன செய்ய போகிறோம், நம்ம எழுத போகிறோம். மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் எனும் தலைப்பிலான கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது கொஸ்டினில் உள்ளதை அப்படியே நம்ம எழுதிட்டு இந்த உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இது மட்டும்தான் நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? இப்படி எழுதுனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, 5 மார்க்கு போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து இப்படிக்கு உன் அன்பு தோழன். இப்படிக்கு கிட்ட ஒரு கமா போட்டுக்கோங்க. உன் அன்பு தோழன், உங்களுடைய பேரை நீங்கள் எழுத வேண்டாம். அதுக்கு பதில் நீங்கள் என்ன செஞ்சுருங்க, XXXன்னு போட்டுருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உரைமேல் முகவரி. உரைமேல் முகவரி எழுதும்போது கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், அஞ்சல் தலை வந்து எழுதியிருக்கணும். நெக்ஸ்ட்டு உன்னுடைய நண்பனுடைய அப்பா பேர் எழுதிக்கோங்க. ஈஸியாக எழுதணும் அப்படின்னா அருண். நெக்ஸ்ட்டு அந்த அருணோட அப்பா பேர் ஈஸியாக உனக்கு மிஸ்டேக் இல்லைன்னா வரணும் அப்படின்னா ராகுல் அப்படிங்கிறத நீ எழுதிக்கோ. நெக்ஸ்ட்டு டோர் நம்பர், கதவு நம்பர் 35 வடக்கு தெரு. நெக்ஸ்ட்டு ஊர் பெயர் எழுத வேண்டாம், அதுக்கு பதில் அ ஆ ஆ ஆ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்கோடு எழுதிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு 5 மார்க் என்ன செஞ்சிடும், வந்துடும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம உறுப்பினர் படிவம் பார்ப்போம்.